வணக்கம். இன்றைய பார்வையுடன் இணைந்து கொண்டமைக்கு நன்றி. இலங்கை தீவை பொறுத்தவரை அரசியல் டீல்கள் மற்றும் அவை தொடர்பான அதிர்வுகள் குறைவில்லாமல் தொடர்கின்றன. சமகால நாட்களை பொறுத்தவரை விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் பெயரை மையப்படுத்திய பழைய கதைகளை மீண்டும் ஒருமுறை பரபரப்பாக அசைபோட்டு தமது அரசியல் இருப்பை உறுதிப்படுத்திக் கொள்ள ஸ்ரீலங்காவின் சில முக்கியமான அரசியல் தலைகள் பிரயத்தனப்பட்டுக் கொள்கின்றன. அந்த வகையில் ஸ்ரீலங்காவின் ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகாவும் பாட்டலி சம்பிக்க ரணவக்காவும் உள்ளோம் ஐயா பாணியில் இந்த அசைபோடலை செய்கின்றார்கள். அந்த வகையில் விடுதலை புலிகளின் தலைவரை கொலை செய்யும் உத்தரவுக்கு தமிழர்களின் அரசியல் பரப்பின் மூத்த தலைவராக கருதப்படும் இரா சம்பந்தன் ஆமாம் சொல்லியதாக, இல்லையென்றால் பச்சை கொடியை காட்டியதான ஒரு கதையை சம்பிக்க ரணவக்க தெரிவித்திருக்கிறார். விடுதலை புலிகளின் தலைவரை கடல் மார்க்கமாக மீட்டெடுப்பதற்கு அமெரிக்காவின் மெரைன் எனப்படும் ஈரூடக படையணி வருமென்ற போக்குக்காட்டல் இடம்பெற்ற பின்னர் இறுதியில் இரா சம்பந்தன் உட்பட்ட சில தமிழ் தலைகள் பிரபாகரனை கொலை செய்து விடும்படி கூறியதாக குறிப்பிடும் சம்பிக்க ரணவக்க இந்த விடயங்கள் அனைத்தும் இந்தியாவில் அப்போது வெளியுறவு செயலாளராக இருந்த காங்கிரஸ் ஆட்சியின் சிவசங்கர் மேனனுடனான சந்திப்பில் தெரிவிக்கப்பட்டது எனவும் கூறுகிறார். சரத் பொன்சேகாவுக்கும் சரி, பாட்டலி சம்பிக்க ரணவக்கவுக்கும் சரி, தாங்கள் உள்ளூர் அரசியல் குறித்து என்னதான் சொல்லிக் கொண்டாலும் அவை அனைத்தும் தற்போதைய மாலிமாவ ஆட்சியில் ஈடுபட்டுக் கொள்ளாது என்பதால் பிரபாகரனின் பெயர் அடிபடும் விடயங்களை துல்லியமாக பொறுக்கி எடுத்து ஊடக கவனங்களை திருப்பிக் கொள்கிறார்கள். அந்த வகையில் விடுதலை புலிகளின் தலைவரின் இருப்பில் இரா சம்பந்தனின் உள்ள கிடக்கை கடந்த வருடம் அவர் மரணமடைவதற்கு முன்னர் எவ்வாறாக இருந்தது என்பது தமிழ் மக்களில் பலருக்கும் தெரிந்த விடயம் என்பதும் இன்னொரு பழைய கதையாகும். தமிழர்களின் உரிமையில் கடும்போக்கு கொண்ட சரத் பொன்சேகா மற்றும் பாட்டலி சம்பிக்க வகையரா தொகையராக்களுக்கு மட்டுமல்ல, பிரபலங்கள் குறித்த பொய்த் தகவல்களை கொண்ட பதிவுகள் இலங்கையின் சமூக ஊடக தளங்களில் தொடர்ந்தும் பகிரப்படத்தான் செய்கின்றன. அந்த வகையில் கச்சதீவு மீட்பு குறித்த கருத்தை தமிழகத்திலிருந்து அதன் திரைத்துறை நடிகரும் தற்போதைய அரசியல்வாதியுமான விஜய் தெரிவித்த பின்னர் இலங்கையில் விஜயின் படங்களை தடை செய்ய ஸ்ரீலங்கா அரசு தலைவர் அனுரகுமார திசாநாயக்கா உத்தரவிட்டதான ஒரு வதந்தி தீவிரமாக கடந்த சில நாட்களுக்கு முன்னர் பரப்பப்பட்டது. ஆனால் இவ்வாறாக வெளிவந்த செய்தியை அரசு தலைவர் அனுரவின் ஊடகப் பிரிவு கடுமையாக மறுத்திருந்தது.
அனுர மற்றும் நடிகர் விஜய் ஆகியோரின் உருவப்படங்களுடன் இலங்கையின் ஒரு முக்கிய ஊடகத்தின் அதிகாரப்பூர்வ பக்கத்தை பிரதியெடுத்து இந்த பொய்ச் செய்தி வெளியிடப்பட்டிருந்தது. ஆனால் இப்போது விஜயின் திரைப்படங்கள் மீது ஜேவிபியினர் கண் வைப்பதான புதிய கசிவுகள் வந்திருக்கின்றன. ஜேவிபியை பொறுத்தவரை அதன் பழைய ஐந்து அம்ச திட்டத்தில் முக்கியமாக இந்திய எதிர்ப்பு இருந்தது. ஜேவிபியின் இரண்டாம் கிளர்ச்சி காலத்தில் கூட இந்திய திரைப்படங்களை இறக்குமதி செய்தார் என்ற காரணத்துக்காக தமிழர்களின் திரைத்துறை பரப்பில் கேஜி என அழைக்கப்பட்ட கே குணரட்னம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் ஜேவிபியால் கொழும்பில் சுட்டுக் கொல்லப்பட்டமை ஒரு துன்பியல் நகர்வு. சீமாஸ் குணரட்னம் கேஜி பேனையின் நிறுவனர் என அழைக்கப்பட்ட கேஜி குணரட்னத்தின் வணிக நிலையம் கொழும்பின் புறநகர பகுதியில் அமைந்துள்ள அவரது பிரபலமான விஜயா ஸ்டுடியோ ஆகியன எண்பத்தி மூன்றாம் ஆண்டு கருப்பு ஜூலை இனச்சங்கார காலத்தில் எரிக்கப்பட்டமை இன்னொரு விடயம். இந்த பின்னணியில் தான் அவ்வாறாக எண்பத்தி மூன்று இனச்சங்கார காலத்தில் அவரும் அவரது நிறுவனமும் குறிவைக்கப்பட்ட பின்னணியில் எண்பத்தி ஒன்பதில் அவர் ஜேவிபியால் சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தார். இதற்கிடையே கச்சதீவு குறித்த விஜயின் குரலுக்கு அனுரதரப்பு கடுமையான நிலைப்பாட்டை எடுத்து கச்சதீவு இலங்கைக்கு சொந்தமானது என உறுதியாக அறிவித்தது மட்டுமல்ல, கச்சதீவுக்கான ஒரு குறியீட்டு பயணத்தையும் அனுரகுமார திசாநாயக்கா இந்த வாரம் மேற்கொண்டிருந்தமை நீங்கள் அறிந்த விடயம். ஸ்ரீலங்காவின் உயர் அரச முகமொன்று கச்சதீவுக்கு பயணித்த முதலாவது சந்தர்ப்பமாகவும் இது மாறியிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் இந்தியா கச்சதீவை இலங்கைக்கு வழங்கியிருந்தது. அவ்வாறான ஒரு நகர்வை செய்த இந்தியா அதற்கு பிரதியீடாக இலங்கையின் மேற்கு கடல் எல்லை பரப்பில் அதிக வகிபாகத்தை எடுத்துக்கொண்டதை பலரும் வெளிப்படுத்துவதில்லை. மாறாக இந்தியா இலங்கைக்கு கச்சதீவை தாரை வார்த்து கொடுத்ததான செய்திகள் மட்டும் வளையவிடப்படுகின்றன. அப்போது கச்சதீவை பெற்ற ஸ்ரீலங்கா பிரதமர் ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கா கூட கச்சதீவுக்கு ஒருபோதும் பயணித்ததில்லை. இந்த பின்னணியில் இந்தியா கச்சதீவை இலங்கைக்கு வழங்கியமை குறித்த தமிழகத்தின் எதிர்ப்பு இரண்டாயிரமாம் ஆண்டுகளில் மீண்டும் தீவிரமடைந்தது. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டின் அப்போது தமிழகத்தின் முதல்வராக இருந்த ஜெயலலிதா இந்த ஒப்பந்தத்தை எதிர்த்து நீதிமன்றத்துக்கு சென்றிருந்தார். அவருக்கு பின்னர் திராவிட முன்னேற்ற கழகமும் இந்த வழக்கை தொடர்ந்தது. இந்த வழக்கு மீண்டும் ஒருமுறை எதிர்வரும் பதினைந்தாம் தேதி டெல்லியில் தலைகாட்ட இருப்பதாக கூறப்படுகின்றது. கச்சதீவு ஸ்ரீலங்காவுக்கு வழங்கப்பட்டமை காங்கிரஸ் அரசாங்கத்தின் வரலாற்று தவறு என இந்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கரும், காங்கிரஸ் அரசாங்கம் கருணையின்றி இரக்கமின்றி கச்சதீவை ஸ்ரீலங்காவுக்கு விட்டுக் கொடுத்ததாக இந்திய பிரதமர் மோடியும் விசனம் தெரிவித்து வரும் நிலையில்தான் விஜயின் கச்சதீவு மீட்பு குரல் வந்திருக்கின்றது. தமிழகத்தை பொறுத்தவரை அதன் கட்சிகள் தேர்தல் காலங்கள் நெருங்கும் போது கச்சதீவு குரல்களை எழுப்புவது வழமையான விடயம். அந்த வகையில் அடுத்த வருடம் தமிழக சட்டப்பேரவை தேர்தல் நடத்தப்பட உள்ள நிலையில் இப்போது நடிகர் விஜயாலும் கச்சதீவு குரல் உபரியாக எழுப்பப்படுகின்றது. இந்திய அரசியலமைப்பில் வெளியுறவு கொள்கைகள் மற்றும் வெளிவிவகாரங்கள் முழுக்க முழுக்க மத்திய அரசின் கீழ் வருவதால் தமிழக சட்டமன்றத்தில் இல்லையென்றால் தமிழக அரசியல் களத்தில் என்னதான் கச்சதீவு மீட்பு தீர்மானங்கள் இல்லையென்றால் குரல்கள் வந்தாலும் அது டெல்லியில் பெரும் அதிர்வுகளை ஏற்படுத்துமா என்பது ஒரு விடயம். இதேபோல கச்சதீவில் தற்போதைய பாஜக அரசாங்கம் கூட ஆர்வப்பட்டாலும் கூட சர்வதேச சட்டப்படி இரண்டு நாடுகளுக்கு இடையிலான ஒரு ஒப்பந்தத்தை மீண்டும் மாற்றிக்கொள்வது கடினம் என்பதால் கச்சதீவை இந்தியா மீண்டும் பெற்றுக்கொள்வது சாத்தியமற்ற ஒரு நகர்வு என்பது மத்தியில் ஆட்சியிலுள்ள பாஜக அரசாங்கத்துக்கும் ஓரளவு தெரிந்த விடயம். Vienna Convention on the Law of Treaties எனப்படும் அனைத்துலக நியம சட்டத்தின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் இந்த சட்டம் உருவாக்கப்பட்டது. இந்த சட்டத்தின் அடிப்படையில் அனைத்துலக ஒப்பந்தங்களில் ஒப்பமிட்ட நாடுகள் அதனை பின்னர் மீளெடுப்பது கடினமான ஒரு விடயம். குறிப்பாக ஒரு நிலப்பரப்பு எல்லை தொடர்பாக அனைத்துலக ஒப்பந்தம் ஒன்று செய்து கொள்ளப்பட்டால் அது பின்னர் மாற்றிக்கொள்வது கடினம். கச்சதீவை பொறுத்தவரை இந்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டிலும் எழுபத்தி ஆறாம் ஆண்டிலும் இரண்டு ஒப்பந்தங்களை செய்திருந்தது. ஐநா சட்டத்தின் ஆர்டிகல் சிக்ஸ்டி டூ எனப்படும் அறுபத்தி இரண்டாம் விதியின்படி ஒரு அனைத்துலக ஒப்பந்தத்தை மீளெடுத்துக் கொள்வதற்கு மிகப்பெரிய சூழ்நிலை மாற்றம் ஒன்று ஏற்பட வேண்டும் என்ற நியதி இருக்கின்றது. ஆனால் கச்சதீவு பிரச்சனையில் இதுவரை அவ்வாறான ஒரு பெரிய மாற்றம் நிகழவில்லை என்பதால் கச்சதீவை மீளெடுத்துக் கொள்வது இந்தியாவுக்கு கடினமானது. அவ்வாறாக ஒரு வழக்கு அனைத்துலக நீதிமன்றத்தில் போடப்படுவதற்கு இரண்டு நாடுகளின் சம்மதம் கட்டாயமாக வேண்டும் என்ற நியதி உறுத்தலாக அமையக்கூடும். ஏனென்றால் ஸ்ரீலங்கா இவ்வாறான ஒரு வழக்குக்கு சம்மதிக்கவில்லை என்றால் இந்தியா தனியாக அனைத்துலக நீதிமன்றத்தில் கச்சதீவை மையப்படுத்தி வழக்கை தொடர முடியாது. இந்திய உள்நாட்டு சட்டமும் ஏறக்குறைய இதே நிலையை உறுதிப்படுத்துவதால் தான் கச்சதீவை மீட்பது அரசியல் மற்றும் ராஜதந்திர பிரச்சனை என்பதால் இந்த விடயத்தில் தாம் தலையிட்டுக் கொள்ள முடியாதென இரண்டாயிரத்தி பதினான்கில் இந்திய உச்ச நீதிமன்றம் ஒரு கருத்தை தெரிவித்திருந்தது. ஆகையால் இப்போதைய நிலையில் நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் என்ற வகையில் கச்சதீவு மீட்பு குரலை செய்தாலும் அனைத்துலக நடைமுறையில் இந்தியா சட்ட ரீதியாக கச்சதீவை மீண்டும் பெறுவது கடினம் என்பதாகத்தான் இருக்கின்றது. ஆனால் வேண்டுமானால் போர் மூலம் இந்தியா கச்சதீவை மீட்டெடுக்க முடியும். ஆனால் பெரியண்ணரான இந்தியா பரிவு கொண்ட சின்ன தம்பிக்கு ஒரு குட்டி தீவை மையப்படுத்தி ஒரு போரை தொடுக்குமா என்பது முக்கியமான ஒரு கேள்வி. ஆனால் இவற்றுக்கு மறுபுறத்தே இந்திய நெருக்குவாரம் கச்சதீவில் அதிகரித்துக் கொண்டால் ஸ்ரீலங்கா அரசாங்கம் வேறு வழியின்றி அந்த தீவை மையப்படுத்திய சில கடற்தொழில் ஒப்பந்தங்களை செய்ய கொழும்பை இணங்க வைக்கும் என்பதும் இன்னொரு நிலைமையாக உள்ளது. இவ்வாறாக கச்சதீவுகள் அதிர்வுகள் தொடர ஸ்ரீலங்காவின் முன்னாள் அரசு தலைவரும் தமிழ் மக்களின் பெருகுதிரப்பலியும் பங்கு உள்ளவருமான மஹிந்த ராஜபக்ஷ தற்போது கொழும்பில் வசித்து வரும் வதிவிடத்தை ஸ்ரீலங்கா குற்ற புலனாய்வு துறையிடம் ஒப்படைப்பது குறித்து அனுர அரசாங்கம் பரிசீலித்து வருவதான புதிய பரபரப்பு செய்திகள் இன்று வெளிவந்திருந்தன. இவ்வாறான பரபரப்பு செய்திகளுக்கு மத்தியில் ஸ்ரீலங்கா அரசாங்கம் மீண்டும் ஒருமுறை Geneva வில் கால அவகாசம் கோரும் நகர்வும் பகிரங்கமாகியுள்ளது. எதிர்வரும் திங்கட்கிழமை எட்டாம் தேதி ஐநா மனித உரிமை பேரவையின் அமர்வு Geneva வில் ஆரம்பிக்க உள்ள நிலையில் இலங்கையில் உருவாக வேண்டிய நல்லிணக்கத்துக்காக ஐநா அடிக்கோடிட்டு காட்டிய விடயங்களையும் பிரச்சனைகளையும் தீர்த்துக் கொள்வதற்காக தமது அரசாங்கத்திற்கு இன்னும் அதிக நேரம் வழங்கப்பட வேண்டும் என அனுர அரசாங்கம் இலங்கை தீர்மானத்தை முன்னகர்த்த காத்திருக்கும் பிரித்தானியா மேற்பார்த்த அணிக்கு தெரிவித்ததாக தெரிகிறது. இந்த விடயத்தை அனுரகுமார திசாநாயக்காவின் வலதுகர தளபதிகளில் ஒருவரான ஸ்ரீலங்காவின் வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் கொழும்பை தளமாக கொண்ட ராஜதந்திரிகளுக்கு நேற்று முன்தினம் சிறப்பு வகுப்பு ஒன்றை எடுத்த போது இந்த கால அவகாச தந்திரோபாயமும் வெளிப்பட்டது. ஸ்ரீலங்கா தற்போது Geneva வில் ஒரு கால அவகாசத்தை கோருவதால் இப்போது இலங்கை தீர்மான வரவை வரைந்து வரும் பிரித்தானியாவுக்கும் கனடாவுக்கும் புதிய சங்கடமான நிலைமை ஏற்பட்டுள்ளது. இதனால் இந்த நாடுகள் இரண்டும் இலங்கை குறித்த தீர்மான வரவில் இந்த கால அவகாசத்தையும் இணைத்துக் கொள்ள வேண்டிய நிலைமை உருவாகிவிட்டது. ஏற்கனவே Geneva வில் நிறைவேற்றப்பட்ட இலங்கை தீர்மானத்தின் கால அட்டவணை இந்த மாதத்துடன் முடிவடைய உள்ளது. அதாவது தொழில்நுட்ப ரீதியாக இலங்கை Geneva வின் பார்வை பிடியிலிருந்து அகலும் நிலை இது. ஆனால் மேற்குலக நாடுகளை பொறுத்தவரை ஸ்ரீலங்கா தமது Geneva கண்களிலிருந்து முற்றாக விலகிக் கொள்வதை அவை அனுமதிக்கப் போவதில்லை என்பதால் புதிய தீர்மானத்தை இந்த மாதத்தில் ஒப்பேற்றிக் கொள்ள அவை தயாராகிவிட்டன. இலங்கை தீர்மானம் குறித்த ஆரம்பகட்ட விவாதங்களில் லண்டனில் நடத்தப்பட்டன. தீர்மானத்தின் வரைவு இன்னமும் இறுதி செய்யப்படவில்லை. இந்த நிலையில் ஆக குறைந்தது இந்த முறை பழைய தீர்மானத்தையாவது மீள் சுழற்சிக்கு விடுங்கள் என்ற செய்தியை லண்டனை தளமாக கொண்ட புலம்பெயர் தமிழ் சமூக தலைகள் இடித்துரைத்ததாக தெரிய வருகிறது. இவ்வாறான ஒரு பின்னணியில் மென்மையான ஒரு தீர்மானத்தை உருவாக்கி ஸ்ரீலங்காவுக்கு கால அவகாசத்தை வழங்கிக் கொள்ளுங்கள் என ஸ்ரீலங்கா அரசு தரப்பு கோரிக்கொள்வதால் புதிய தீர்மானம் மென்வலுவில் வெறுமென எதிர்பார்க்கப்படுகின்றது. மேற்குலக நாடுகள் பழைய தீர்மானத்தை போலவே கடும்போக்கான ஒரு தீர்மானத்தை நகர்த்த தலைப்பட்டால் தமது தரப்பு அதனை எதிர்க்கும் என்ற செய்தியும் மேற்குலக நாடுகளுக்கு கொழும்பிலிருந்து சொல்லப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு இதே மாதத்தில் ஸ்ரீலங்காவின் அரசு தலைவராக அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்ற பின்னர் உருவான புதிய அரசாங்கமும் Geneva தீர்மானத்தை நிராகரித்த நிலையில் புதிய தீர்மானத்தை இதே அரசாங்கம் நிராகரித்துக் கொள்ளாமல் இருக்க வேண்டுமானால் தீர்மானத்தை மென்வலுவாக்க வேண்டும் என்ற ஒரு யதார்த்தத்தில் மேற்குலக நாடுகள் இருப்பதால் தற்போது ஸ்ரீலங்கா அரசு தரப்பு கூறுவது போல கால அவகாசத்துடன் புதிய தீர்மானம் ஒன்றை ஒப்பேற்றுவதற்கு மேற்குலக நாடுகள் முயலலாம் என்ற எதிர்பார்ப்பே எஞ்சியுள்ளது.